தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஈரான் மற்றும் இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த மூன்று தரப்பினருக்கும் இடையிலான யுத்தம் பற்றி இப்போது அதிகம் பேச வேண்டியிருக்கிறது. பலஸ்தீனம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதனுடைய இன்னல்கள். என்றாலும் கூட ஒரு மிக முக்கியமான செய்திதான், அதாவது இஸ்ரேலுக்குள் நுழைவதற்கு ரகசியமான முறையிலே அகழப்பட்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான இடங்களை, அதாவது நிலப்பகுதிகளுக்குள் நுழைவதற்காக பயன்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த சில லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான சில சுரங்க பாதைகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் கைப்பற்றி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்களால் எண்ணி பார்க்க முடியாத அளவு அவர்களினுடைய நுட்பங்களை கொண்டு இந்த ரகசிய உள்நுழைவை மையமாக கொண்டு அல்லது அதனை இலக்காக கொண்டு அவர்கள் இதனை செய்திருப்பதாக, இந்த இலக்கை அவர்கள் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஷின்பெட்டோடு இணைந்து நடாத்திய ஒரு முன்னகர்விலே தான் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினருக்கு இந்த சுரங்க பாதைகள் கிடைத்திருப்பதாகவும் அவற்றிலே சிலவற்றை தாங்கள் நிர்மூலமாக்கி இருப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக IDF-இனுடைய கமாண்டோ படைப்பிரிவு, அதாவது லைட் யஹலோம் பிரிவினர், இந்த இரண்டு பிரிவினரும் இணைந்து நடாத்திய முன்னகர்வு ஷின்பெட்டோடு இணைந்து முன்னெடுத்தார்கள். இந்த ஷின்பெட்டோடு இணைந்து முன்னெடுத்த இந்த நிகழ்வு தென் லெபனானிலே இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது சில ஆயுதங்களும் மீட்கப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஹிஸ்புல்லாக்களுக்கு சொந்தமான சில கண்காணிப்பு துறைமுகங்கள் மற்றும் ராக்கெட் ஏவுதளங்கள் கூட இவ்வாறு தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் விடுத்துள்ள அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையிலே இரண்டு மிக முக்கிய ஹமாஸினுடைய தளபதிகளை, அதாவது புலம்பெயர்ந்து வாழும் தளபதிகளை கொலை செய்திருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக Muhammad Hussein Ali Al Mahmoud என்று சொல்லக்கூடிய ஜூதயா சமாரியா பகுதியிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கு உதவிகளை நல்கி கொண்டிருந்த மிக முக்கியமான ஒரு போராளி லெபனானினுடைய எல்லை பகுதியில் வைத்து இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றன. ஆனால் இவர்களினுடைய, குறிப்பாக ஹமாஸினுடைய மற்றொரு ஆயுத பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மற்றொரு புலம்பெயர்ந்து வாழும் மற்றொரு போராளியும் இதன் போது கொல்லப்பட்டிருக்கிறதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் கூட ஹமாஸோ அல்லது ஹமாஸுக்கு சொந்தமான செய்தி நிறுவனங்களோ இந்த சம்பவம் தொடர்பில் எவ்விதமான உறுதிப்படுத்தல்களையும் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் ஒரே ஒரு குறையாக இருக்கிறது. இது இஸ்ரேல் பாதுகாப்பு படை கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களை வைத்து சர்வதேச செய்திகள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலாகத்தான் எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் லெபனானினுடைய தரைமார்க்கமான போர் யுக்திகளிலே இப்போது அவர்கள் தேடி தேடி அவர்கள் தலைவர்களை தான் தேடுகிறார்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இதனை செய்திருப்பதாக அவர்களே தெரிவிக்கிறார்கள். கொலை செய்யப்பட்ட மற்றைய போராளியினுடைய பெயராக அவர்களால் குறிப்பிடப்பட்டிருப்பது சர்வதேச செய்திகளிலே எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது சைத் அலா நைஃப் அலி என்று சொல்லக்கூடிய மற்றும் ஒருவரும் லெபனானிலே கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. லெபனானிலிருந்து அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை முன்கொண்டு சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இலக்குகளின் போது குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அல்லது காயமடைந்திருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பு உரிமை கோரியிருக்கிறது அல்லது தெரிவித்திருக்கிறது. இவர்களிலே பல இஸ்ரேல் ஆயுதங்களும் இந்த சண்டைகளின் போது நிர்மூலமாக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த நிர்மூலமாக்கல் நடந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை 4 இஸ்ரேலினுடைய மெர்காவா யுத்த தாங்கிகளும் இதன் போது அழிக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கிறது. அதனையும் சர்வதேச செய்திகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. இந்த நேரத்திலே இந்த இலக்குகள் என்று வருகின்ற போது குறிப்பாக சுரங்க பாதைகளூடாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹமாஸ் அமைப்பு தான் அதிகமாக இந்த இலக்குகளை நிர்ணயித்து குறிப்பாக இந்த சுரங்க பாதைகளூடாக அவர்கள் எதிர்பாராத இடங்களுக்கு பயணித்திருந்தார்கள் என்று. ஆனால் இப்போது ஹிஸ்புல்லாவும் அதே யுக்தியை இவ்வளவு காலமும் இஸ்ரேலுக்கு தெரியாமலேயே இஸ்ரேல் நிலப்பரப்புக்குள் செல்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதனை இப்போதுதான் இஸ்ரேல் அறிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இஸ்ரேலினுடைய புலனாய்வு பிரிவினுடைய செயலிழப்பு அல்லது பலவீனத்தை அங்கே காட்டுகிறது. எதேவாறாக இருந்த போதிலும் இஸ்ரேல் இராணுவம் அவர்கள் குறிப்பிடுவதைப் போலல்ல மிகப்பெரிய பின்னடைவை அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பதைத்தான் எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.